மகாத்மா காந்தியின் நூற்று ஐம்பத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி தூய்மை பாரத இயக்கம் மற்றும் தமிழ்நாடு பதினான்காவது பெட்டாலியன் சார்பில் திண்டுக்கல்லில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட என்சிசி வீரர்கள் பங்கேற்று தூய்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திண்டுக்கல் தூய மரியன்னை பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு பதினான்காவது பெட்டாலியன் கமாண்டிங் ஆபீசர் ஜெகதீசன் தலைமை தாங்கினார். ஜிடிஎன் கல்லூரியின் தேசிய மாணவர் படை கமாண்டர் பாண்டீஸ்வரர் வரவேற்புரை ஆற்றினார். பாரத பிரதமரிடம் தூய்மை இந்தியாவுக்கான சிறப்பு விருது பெற்ற நாட்டாண்மை காஜா மைதீன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் G T N, M S P, S S M, B S N A பொறியியல், என்பிஆர், ஸ்ரீ we கல்லூரிகள் மற்றும் தூய மரியன்னை பள்ளி ஆகியவற்றைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்கள் கைகளில் தூய்மை பாரத இயக்க பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். தூய மரியன்னை பள்ளியில் தொடங்கிய இந்த பேரணி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாலை, தலைமை தபால் நிலையம், பேருந்து நிலையம், பூ மார்க்கெட் வழியாக சென்று மீண்டும் பள்ளியை அடைந்து நிறைவடைந்தது. இந்த நிகழ்ச்சியில் ஜிடிஎன் கல்லூரி முதல்வர் சரவணன், பேராசிரியர் ரவிச்சந்திரன், தூய மரியன்னை பள்ளியின் தலைமையாசிரியர் ஸ்டீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
தூய்மையான பாரதம்.